Vallavan உங்களில் ஒருவன்.
தமிழக பாஜகவின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் உச்சகட்டத்தில் பிரதமர் modi அவர்கள் நிறைவு விழாவின் போது கலந்துட்டாரு. அதை பற்றி தான் இன்னைக்கு நாம நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் என் மண் என் மக்கள் அப்படின்ற ஒரு பாத யாத்திரையை வந்து மேற்கொண்டிருந்தார். இதனால் பல பகுதிகளுக்கு போயிட்டு அங்கே உள்ள மக்களை பார்த்து ப பாஜகவின் ஆட்சி எப்படி சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, பாஜகவின் நிபந்தனை இல்லாத ஆட்சி, மக்களுக்கு பயன்பெறக்கூடிய ஆட்சிகளை பற்றிலாம் நிறைய மக்களோடு எடுத்துரைச்சார். அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதோட நிறைவு விழா நடைபெற்றது. திருப்பூரில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் பாத யாத்திரையின் நிறைவு விழாவில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் பங்கேற்றாரு. அப்போ வந்து அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களிடத்துல பேசினார். என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடனான என்னோட உறவு பல தசாப்தங்களுக்கு பழமையானது அப்படின்றத சொன்னாரு. இந்த பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா narendra modi பேசும்போது தமிழகத்தின் கொங்கு மண்டலம் இந்தியாவின் வளர்ச்சி கதையை பல வழிகளில் பிரதிபலிக்குது. இது இந்தியாவின் துடிப்பான ஜவுளி மற்றும் தொழில் மையங்களில் ஒன்று. இது நமது நாட்டோட காற்றாலை ஆற்றல் திறனுக்கு பங்களிக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நிறைய பேர் உணர்வு பூர்வமான விஷயங்களை இங்கிருந்து நீங்க பிரதிபலிச்சுட்டு வரீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. தமிழகத்துடனான என்னோட உறவு அரசியலை உள்ளடக்கியது அல்ல, ஆனால் அது இதயபூர்வமானது அப்படின்ற ஒரு நெகிழ்ச்சி பொங்க பல விஷயங்களை பேசிட்டு இருந்தாரு. இந்த உறவு இன்னும் வலுப்பெறும். தமிழகத்துடனான என்னோட நிபந்தனையற்ற அன்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. இதோடு நிற்காம இனி வரும் நாட்கள்ல நம்முடைய அன்புகள் வந்து இன்னும் பிணைக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையின் இறுதி நாளில் பிரதமர் modi வருகையோட பாஜக மாநில தலைவர் k annamalai ஏழு மாத பயணத்தோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருந்தார். இது மிக பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றது. பிரதமர் modi வழியில ஒரு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நான் தொடர்ந்து பண்ணிட்டு வரேன் அப்படின்ற விஷயத்தையும் கூட annamalai அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசினார். annamalai அவர்கள் என்னன்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பிரதமர் modiயின் வழியில ஒரு அற்புதமான ஆணை வருது. அதை இந்த யாத்திரையில நீங்க பார்க்கலாம். பிரதமர் modiயின் கூட்டணி கடந்த பத்து ஆண்டுகளா தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. பல கோடி மக்களோட இதயத்தோடு இதயபூர்வமான கூட்டணியா இருக்குது. நிறைய பேர் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஏழு மாச யாத்திரை இன்னைக்கு உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருக்கு. ஒரு சிறந்த மனிதர் நம்ம மாநிலத்தின் மூலை முடுக்கிலும் நமது பிரதமருக்கு இருக்கும் ஆதரவை பார்த்து நான் வியப்படைகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். தமிழகத்துல ஒரு ஒரு இடத்துல நான் வந்து போயிருக்கும் போதெல்லாம் பிரதமர் modiக்கு பார்த்து அவ்வளோ வந்து ஒரு உற்சாக வரவேற்பு, அவரோட ஆட்சியை பற்றி வந்து பெருமையாக மக்கள் பேசிட்டு இருந்தாங்க. அதோட உச்சக்கட்டம் தான் இன்னைக்கு அப்படின்ட்டு அவர் ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருந்தார். எந்த கூட்டணியாக இருந்தாலும் modi யின் கூட்டணியை முறியடிக்க யாராலையாவது முடியுமா அப்படின்ற ஒரு கம்பீரமான கர்ஜனையோடான ஒரு வார்த்தைகளை வந்து அவர் சொல்லியிருந்தார். மக்கள் எல்லாம் ஆரவாரத்தோடு பயங்கரம் பண்ணிட்டாங்க. modi அவர்கள் அங்கே ஆன் ஸ்டேஜில் இருக்க, annamalai அவர்கள் இப்படி பேச, மக்கள் திரளான கூட்டங்கள் வந்து modi யின் அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல பரவிச்சு, அவருடைய அந்த ஒரு சக்தி அந்த இடத்துல நாங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இவரோட பாத யாத்திரையின் நிறைவு விழாவில் உணர்ச்சி பொங்கக்கூடிய விஷயங்களை modi அவர்களும் பிரதிபலிச்சிருந்தாங்க, annamalai அவர்களும் பிரதிபலிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா annamalai இப்படி எமோஷனலாக பேசி உட்காரும் போது modi அவர்கள் annamalaiயோட தோள் மேலே தட்டி கொடுத்து அவருடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லியிருந்தார். பாத யாத்திரையில் ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் நீங்கள் போயிருக்கீங்க, போன இடத்துல மக்கள் நம்மளுடைய சாதனை ஆட்சிகளை பற்றி இந்த அளவுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க, அதை இந்த இடத்துல நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போது பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ட்டு annamalaiக்கு வாழ்த்துக்களையும் கூட சொல்லியிருக்காரு. அநேக எதிர்ப்பதமான விஷயங்கள் வந்தாலும் கூட இந்த என் மண் என் யாத்திரை அப்படின்ற ஒரு விஷயம் பெரிய வந்து ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்கு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸை கொடுத்துருக்கு. இதோட நிறைவு விழா அவ்வளோ ஆரவாரத்தோட போச்சு. மக்கள் எழுச்சி பொங்க பல்வேறு நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அவங்க thank பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட பதிவு பண்ணியிருந்தாங்க. இது இதோட முடியுதா? இதுக்கப்புறம் இந்த என் மண் என் மக்கள்ன்ற யாத்திரையோட பாத யாத்திரையோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம எலெக்ஷன்ல பொறுத்திருந்து பார்க்கலாம்.
vallavan உங்களில் ஒருவன்.